கடல் சீற்றம் காரணமாக மயிலாடுதுறை மாவட்டம் சந்திரபாடி மீனவ கிராமத்தில் நுழைந்த கடல் நீரால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணகுமாரிடம் கேட்கலாம். கிருஷ்ணகுமார், நிலவரம்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று காலை தொடங்கி அதிக மழை பெய்து வருகிறது. இன்று காலையிலிருந்து மழையின் வேகமானது சற்று தணிந்துள்ளது.
இந்த பக்கமா போங்க, இந்த பக்கமா போங்க.
இந்த நிலையில் நேற்று கடலோர கிராமங்களான தரங்கம்பாடி, சந்திரபாடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் கடல் சீற்றம் அதிகரித்து காணப்பட்டது. சந்திரபாடி கிராமத்தில் ஏற்பட்ட கடல் சீற்றத்தின் காரணமாக மழை நீரானது கடல் நீரானது சுமார் இருநூறு மீட்டர் வரை குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்துள்ளது.
போங்க போங்க போங்க.
இதன் காரணமாக நூறு வீடுகளை கடல் நீர் சூழ்ந்தது. இன்று காலை முதல் கடல் சீற்றம் தணிந்துள்ள காரணத்தால் தற்போது மீண்டும் கடல் உள்வாங்கி கடல் நீரானது மீண்டும் கடலுக்குள் புகுந்துவிட்டது. ஆனாலும் குடியிருப்புகளை சூழ்ந்த கடல் நீரானது மழை நீருடன் தேங்கி குடியிருப்பு பகுதிகளை சூழ்ந்து சுமார் நூறு வீடுகளை கடலில் சூழ்ந்து நிற்கிறது. இதன் காரணமாக கடல் நீர் பட்டு வீட்டின் சுவர்கள் மற்றும் பொருட்கள் அனைத்தும் உப்பு நீரால் சேதமாவதாக அப்பகுதி மீனவ கிராம மக்கள் குற்றம் தெரிவித்து குற்றம் சாட்டியுள்ளார்கள். இதை இதற்கு இதை தடுப்பதற்காக அப்பகுதியில் கருங்கல் சுவர் தடுப்பு அமைத்து தர வேண்டும் என நீண்ட காலமாக அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இதனை ஏற்று அரசு உடனடியாக அப்பகுதியில் கருங்கல் தடுப்பு சுவர் ஏற்படுத்தி தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கிருஷ்ணகுமார்.